யாபேஸ். யாபேஸ் பாத்தீங்கன்னா அவனுடைய தாய் அவனை பெற்றெடுக்கும் போது துக்கத்தில் இருந்தனால அவனை துக்கம்னு பேர் வச்சுட்டான். யாபேஸ் என்றால் துக்கம்னு அர்த்தம். அவனுடைய பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை, அவனுடைய ஒரு தாய் 10 மாதங்கள் அவங்க பிரசவமா இருக்கும்போது அவங்க எல்லா வலியும் தாங்கிட்டு அந்த குழந்தை முகத்தை பார்க்கும்போது எல்லாம் அந்த சூழ்நிலைகளையும் மறந்துடுவாங்க. அந்த குழந்தையுடைய முகத்தை பார்க்கும் பொழுது எல்லா வேதனைகளும் போயிடும். ஆனாலும் யாபேசுடைய தாய் பாத்தீங்கன்னா அவனுக்கு துக்கம்னு பேர் வச்சிருக்காங்க. நாம நினைக்கிறோம் அவனை துக்கம், ஒரு ஸ்கூலுக்கு போகும்போது பர துக்கம் வரான், எங்கன்னா கடைவீதிக்கு போக போற பார்த்தா துக்கம் வரான், அவனை எவ்வளவோ கிண்டல் பண்ணியிருப்பாங்க. ஹல்லேலூயா. ஆனாலும் அவனை எல்லா சூழ்நிலையிலும் இப்போ ஒரு நல்ல ஒரு காரியத்துக்கு போனா வர துக்கம் வரான், யாபேஸ் வரான், துக்கம் வரான், துக்கம் வரான், துக்கம் வரான்னு சொல்லிட்டு அவன் நிறைய டைம் உள்ளே தான் இருந்திருப்பான். ஆனா அவங்க அம்மா வந்து லெகுவான ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. ஆனா அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய ஜீவியத்துல அவனை ரொம்ப கலக்க பண்ணுது. ஆண்டவருடைய சமூகத்துல அவன் ஜெபிக்கிறான், ஆண்டவரே என்னால இருக்க முடியல, என்னை உயிரோடே கொல்லறாங்களே, இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி என்னுடைய வேதனையே இருக்குத, என்னோட கண்ணீரோடு அவன் துக்கத்தோடு கூட அவன் வீட்டுல உட்கார்ந்து அழுகிறத பாக்குறோம் யாபேஸ். ஆனால் யாபேஸ் ஜெபிச்ச, ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதம் நான் சம்பாரிச்சு, நான் ஒரு கோடி கணக்கு நான் சம்பாதிச்சாலும் அந்த பேர் வந்து யாபேஸ் துக்கம் தான் சம்பாதிச்சான்னு வரும். ஆனால் தேவன் ஆசீர்வதித்தால் அந்த சரித்திரத்தை மாற்றுகிற தேவன் அவர். அல்லேலூயா. தேவனுடைய கரம் அவனோடு இருந்தபடினால ஆண்டவரே என்னுடைய எல்லையை பெரிதாக்கு என்று சொல்லி தேவனுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் யாபேஸ் மேல வந்தது. அவனை பார்த்தீங்கன்னா அவனுடைய சரித்திரத்தை மாற்றி போடுகிற ஒரு ஆசீர்வாத தேவனா வந்துதான். அல்லேலூயா. ஏன்னா யாபேசுடைய வார்த்தை இன்று கூட சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. யாபேஸ் அவனுடைய தாய் எந்த ஒரு இதுல பெற்றிருப்பாங்களோ, அல்லேலூயா. ஏன்னா அவன் பிறக்கும் போது அவங்க அப்பா இல்லாம இருந்திருக்கலாம், இல்ல ஒரு குடும்ப சூழ்நிலையில கடந்து போயிருக்கலாம், இல்ல ஒரு கடன் பிரச்சனையில மித்தமா போயிருக்கலாம். ஆனா யாபேஸ்ன்னு ஒரு பேரை அவனுடைய தாய் வைத்தனால அவன் எவ்வளவு ஒரு கல், நம்முடைய பாஷை சொன்னா எவ்வளவு கல்லு நெஞ்சுக்காரியா இருக்கால்ல. அல்லேலூயா. ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தை அவனுக்கு வரும் பொழுது, ஆண்டவரே இந்த வார்த்தையை சொல்லி என்னுடைய இருதயத்தை நோவடிக்கிறாங்களே, என்னுடைய எல்லாவற்றையும் ஆண்டவரே நான் நோகிறேன், உன்னுடைய வார்த்தை நிமித்தமாக நான் நொந்து போயிருக்கிறேன், இந்த வார்த்தை நிமித்தமாக நான் அழுந்து கொண்டிருக்கிறேன் சொல்லி அந்த யாபேசுடைய எல்லையை தேவன் ஒரே ஒரு வார்த்தையை மாத்திரம் சொல்லி நம்ம ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 1 நாளாகமம் 4வது அதிகாரம் 9வது 10வது வசனத்தை வாசிக்கலாம்.
ஹalleluya, ஜீசஸ். பாருங்க.
யாபேஸ் தன் சகோதரனை பார்க்கிலும் பலன் பெற்றவனாய் இருந்தான்.
ஆமென். ஆமென்.
அவன் தாய், நான் துக்கத்தோடு அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவனே என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார்.
ஆமென். ஹalleluya. பாருங்க, துக்கம் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவோ துக்கம் இருக்கலாம், எவ்வளவு ஒரு சமாதானத்தோடு சமாதானம் இல்லாம நீங்க வந்திருக்கலாம். ஆனால் இந்த யாபேஸ் ஜெபிச்சான் பாருங்க, இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கு, என்னுடைய ஆசீர்வாதத்தை நீ பெருதாக்குங்க, உம்முடைய கரம் என்னோடு கூட இருந்தபடினால நீங்க ஜெபிக்கணும். ஆண்டவரே, உம்முடைய கரம் என் மேல ஒவ்வொரு நாள் இருக்கணும், உம்முடைய கரம் என் மேல இருக்கணும்னு ஜெபிக்கணும். ஆனால் உம்முடைய கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாத படிக்கு என்னை விலக்கி காத்துனார். ஹalleluya. யாபேசை போல வந்திருக்கலாம். இந்த சமுதாயத்துல எவ்வளவு ஒரு சூழ்நிலையின் மத்தியிலே நீ கடந்து வந்துடலாம். ஆனால் யாபேசை தொட்ட தேவன் அவர். யாபேசை தொட்ட தேவன், யாக்கோபை தொட்ட தேவன் அவர், மொர்தெகாயை உயர்த்தின தேவன் அவர், தாவீதை கொண்டு ஆசீர்வதித்த தேவன் அவர் நம்ம கடந்து வந்திருக்கிறார்.